வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம 30ஆம் தேதி காருண்யா ப்ளஸ் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அப்படி 7ஆம் நம்பர் அது 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நேற்று நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் 0க்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. நம்ம கண்டிப்பாக 0 தான் அதிகமாக வரணும் அப்படிங்கிறது ஆல் போர்ட்லையும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம ஏபிபிசிஎஸ்லேயும் நம்ம 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. இந்த மாதத்தில் வந்து நமக்கு வந்து 30ஆம் தேதி இதோட 31 நமக்கு வெள்ளிக்கிழமை நாளைக்கு சொர்ண கேரளா இருக்குது. சரிங்களா? போன வாரம் சொர்ண கேரளா என்ன ஆடினாங்கன்னா 220 அப்படின்னு ஆடினாங்க. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது இன்றைக்கி வித்தியாசமாக ஆடுவாங்களான்னு பார்த்தா, ஏன்னா போன வாரமே 160 ஆடினாங்க உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸு. அதை மேட்ச் பண்ணி நமக்கு 220 அப்படிங்கிறது நம்பர் நமக்கு இது ஆடிருந்தாங்க. அது போக தொடர்ந்து 200, அதே மாதிரி 690, அதே மாதிரி 969, இதெல்லாம் தொடர்ந்து ஒரே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருந்தது. இந்த காருண்யா ப்ளஸ்ஸே நமக்கு அதுக்கு மறுபடியும் அதே மாதிரி ஆரம்பிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? மறுபடியும் அதே மாதிரி 6ஆம் நம்பர் என்ன போன வாட்டி என்ன கொடுத்தாங்க? ஒன்றும் இல்லை, 160 கொடுத்தாங்க. இந்த வாட்டி 206 கொடுத்தாங்க. ரெண்டுத்துக்கு ஒன்று தான், ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு நம்பர் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, வேறு ஏதாவது மாற்றிருக்காங்களா? இல்லை. போன வாரம் காருண்யா ப்ளஸ் நமக்கு 6ஆம் நம்பர் 0 இருந்துச்சு. இந்த வாரம் 6ஆம் நம்பர் 0 இருக்குது. போன வாரம் 1ஆம் நம்பர் இருந்துச்சு, இந்த வாரம் 2ஆம் நம்பர் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடி நீ போன வாரம் என்ன கொடுத்தாங்களோ அதே தான் இந்த வாரம் கொடுத்துருக்காங்க. மாறி கொடுத்துருக்காங்களா? இல்லை தானே. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு நாளைக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு என்னமோ தெரிகிற வரைக்கும் பார்த்தாக்கா இது இப்போ இந்த 206 நம்பர் வச்சு பார்த்தாக்கா இது இப்படி மட்டும் இல்லை, அடுத்த மாதம் இது கொஞ்சம் கண்டினியூ ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். இப்போ நாளைக்கே வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடைக்கிது. ஏன்னா இப்போ நீங்கள் 206 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி அடிச்சிட்டாங்கன்னா இப்போ நாளைக்கு சொர்ண கேரளா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் டக்குன்னு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே தான் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பட் அந்த வகையில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா 206, அதாவது 160க்கும் 206க்கும் எந்த விதமான வித்தியாசம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரே மாதிரியான நம்பரு, அதில் 1ஆம் நம்பர், இதில் 2ஆம் நம்பர், அந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் வித்தியாசமே தவிர மற்றபடி போன வாரம் என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் இந்த வாரமும் செஞ்சுருக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? போன வாரம் 6-0, இந்த வாரம் 6-0. சரியா? ரெண்டு நம்பர் மறுபடியும் அதே தான் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி சொர்ண கேரளா ஏதாவது மறுபடியும் மேட்ச் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட மாதிரி இந்த வாரம் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சரியா? இப்போ நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ரொம்ப சிம்பிள், 727. இதுலேயும் மறுபடியும் நமக்கு 2ஆம் நம்பர் வந்துருச்சு அப்படிங்கிற கணக்கு நமக்கு தெளிவாக தெரியுது. அது போக நமக்கு 25வது ட்ரா சொர்ண கேரளாவுடைய 30வது தேதியுடைய வெள்ளிக்கிழமைக்கு இதுலேயும் நமக்கு 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா? போன வாரம் என்னங்க கொடுத்தாங்க? போன வாரம் காருண்யா ப்ளஸுக்கு அப்புறம் என்ன கொடுத்தாங்க? 220ன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் நமக்கு 2ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன 206, இதுலேயும் 2ஆம் நம்பர் இருக்கா? அதுக்கடுத்து சொர்ண கேரளா எஸ்கே உடைய 225 25வது ட்ரா. சரி, அப்போ நமக்கு இதுலேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோன்னா இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் நமக்கு மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக ஒரு போர்டில் மட்டும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்து விழுகிற மாதிரி காமிக்கிது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வருதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய இடத்துல ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்கு. ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கும். அது மாதிரி நமக்கு 2க்கு 6 6க்கு 2, 2க்கு 6 6க்கு 2 நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வர மாதிரியும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். பட் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஆனால் ஆறாம் நம்பரு இதனால் வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு பாருங்கள். ஆறாம் நம்பர் நமக்கு எங்கே வந்துச்சு? இந்த மாதத்தில் நமக்கு வரவே இல்லை இல்லையா? ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வரவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி திரும்ப வந்துருந்துச்சு நல்லா ஒரு அருமையான மெத்தேடில். அது மாதிரி ஒரு போர்டுனால ஒரு போர்டு நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஜீரோங்கிறது நமக்கு ஏற்கனவே பி போர்டில் கொடுக்கப்பட்ட நம்பர் தான், இல்லாத நம்பர்லாம் இல்லை. ஆறாம் நம்பர் மட்டும் நம்ம நேற்றே எதிர்பார்த்தோம். நேற்றும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் நம்ம ஆறாம் நம்பரு கண்டிப்பாக இந்த ரெண்டு ட்ராக்குள்ளே விழுகணுங்கிற கணக்கு நம்ம கொண்டு வந்திருந்தோம். அதுதான் நடந்துச்சு. சரியா? ஏன்னா நம்ம போன ட்ராவுக்கு முந்தின ட்ராவை என்ன சொன்னோம்? சி போர்டில் தான் நமக்கு என்ன வரணும், 2க்கு 6ன்னு வரணுங்க. இங்கே ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரணும்னுதுன்னா அது ஒரு ட்ரா தள்ளி மறுபடியும் இங்கே நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தா மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அப்படிங்கிற கணக்கில் கொடுத்தாங்க. ஒன்றுமே சிம்பிள் தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் இது பாருங்கள், 1 3 6 அப்படி வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே 2 3 6 வந்திருக்கு. அவ்வளோதான். 1 3 6 2 3 6 அவ்வளோதான். அந்த மாதிரி மெத்தட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நானும் என்ன சொன்னேன், இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நாளைக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப சி போர்டில் திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரியும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் வைஸாகவும் கிடைக்கிது. அதனால் ஏன்னா உங்களுக்கு இங்கே மாதிரியே உங்களுக்கு இங்கே ஆடிக்காங்களா மேலே ஆடிக்காங்க, அது மாதிரி ஆடினாலும் நமக்கு மறுபடியும் 2க்கு 6 அப்படின்னு ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது. அது ரொம்ப முக்கியம். 6க்கு 2ங்கிறது திரும்ப அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. யாருக்காச்சும் 6க்கு 2 மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் நாளைக்கு சி போர்டில் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 5. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு 2க்கு 5 தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் 625 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6 2 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம், ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை நாள் பெண்டிங் நமக்கு? 54 நாள் பெண்டிங்.
55 54 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏன்னா இந்த மாதம் பூராமே அஞ்சாம் நம்பருங்கிறது இந்த மாதம் இல்லை, போன மாதத்துலேருந்தே அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு வரல. ஏன்னா 50 54 50ங்கும் போது உங்களுக்கு என்னாச்சு, போன மாதத்துல 20 நாளைக்கு முன்னாடி நின்று போச்சு இல்லை நின்று, சரியா? அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 54 நாளுங்கும் போது நமக்கு போன மாதத்தில் ஒரு 20 ரூபாய்க்கு முன்னாடியே நமக்கு நின்றுச்சு 9வது மாதமே. இப்போ அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஏ போர்டில், பி போர்டில் இல்லை, சி போர்டில் இல்லை, ஏ போர்டில். ஏன்னா பி போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, 451ன்னு ஒரு டைம் வந்துச்சு, சரிங்களா? அப்போ சி போர்ட்லையும் கூட நமக்கு இந்த மாதத்தில் வந்துச்சு, 2 5 வந்துச்சு பாருங்கள். நமக்கு என்ன 400 மேலே பாருங்கள், 935 935 வந்துச்சு. அப்போ அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. பி போர்ட்லையும் கூட வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டுலங்கிறது அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக வரல, மருந்து கூட எடுத்துக்கல. இப்போ நாளைக்கான வாய்ப்புகள் இப்போ எப்படி ஆறாம் நம்பர் எத்தனை கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்து எடுத்தாங்களோ, 33 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்து எடுத்தாங்களோ, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு கிட்டத்தட்ட 54 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அது எடுக்கிறதுக்கான சான்ஸு நிறையவே இருக்குது. அது தாண்டி வரலைன்னா 9 நம்பர். ஏன் 9 நம்பர் கொஞ்சம் சான்ஸ் வர மாதிரி தெரியுது. அதாவது 9 நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பர் வந்து 2 நம்பர் கேரண்டியாக வரும். ஒன்று வந்து 2க்கு 9 ஆடலாம், 2க்கு 4ன்னு ஆடலாம், 2க்கு 5 ஆடலாம். இப்போ நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் என்னென்னா 2க்கு 5 1, ரெண்டாம் நம்பர் 2, அதாவது 2க்கு 9 அப்படிங்கிற நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய நம்பர். அப்போ ரெண்டை விட பெரிய நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டை விட சின்ன நம்பர் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் தவிர வேறு எந்த சின்ன நம்பரும் கிடையாது. இப்போ ரெண்டை விட பெரிய நம்பர் தான் நமக்கு நிறைய இருக்கே தவிர, இப்போ ரெண்டை விட பெரிய நம்பர் என்ன இருக்குது, ஒன்று 5ஆக இருக்கணும், இல்லைன்னா 9ஆக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும். ஒன்று வந்தால் நாளைக்கு அந்த அதிகபட்சமாக இருக்கக்கூடிய அஞ்சாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நான் எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னா 9ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு கண்ணா மூடிட்டு சொல்லலாம் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. என்ன காரணம், பி போர்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பட் அது போக நமக்கு 0க்கு 7ங்கிறதும் ரொம்ப பெட்டராகவே செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், பெட்டராகவே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்குது. நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு இருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதே போல் நமக்கு இன்னொரு நம்பர்னால் 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 3ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். பட் இருந்தாலும் அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் பி போர்டில் அந்தளவுக்கு பெண்டிங்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி இருந்து ஒரு 10 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுவும் 7ஆம் நம்பர். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 3 தான் அதிகமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அந்த மாதிரி 0க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 0 வந்தாலும் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 0 6 அப்படிங்கிற மாதிரி, அதாவது 0க்கு 6 0க்கு 3 அந்த மாதிரி நம்பரோட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மூணாம் நம்பர் எப்பயுமே நான் தான் சொன்னேன் இல்லையா, 0ன்னு ஒரு நம்பர் வந்தால் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். 0ன்னு ஒரு நம்பர் வந்தால் 9ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பர் வரும். ஓப்பனாக சொல்லிட்டோமா? அதே தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், 6ன்னு ஒரு நம்பர் வந்தால் 0ன்னு ஒரு நம்பர் வந்துடும். அது 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பராக இருந்தாலும் சரி, 6ஆம் நம்பருக்கு 0வாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் இன்றைக்கி நமக்கு, அதனால தான் 0 நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. நான் சொல்லியிருந்தேன் 0ன்னு வந்து 6ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 0 மேட்ச் ஆகுங்க அப்படின்னு. அது 6ஆம் நம்பருக்கு மட்டும்தான் மேட்ச் ஆகுமானா இல்லை, 1ஆம் நம்பருக்கும் 0 மேட்ச் ஆகுது. பற்றி அழகாக மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் நான் சொன்னேங்க பாருங்கள், மேட்ச் ஆயிருக்கா, இதுவும் இங்கேயும் மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நான் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் தாங்க. 2ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. யாராவது எடுக்கிறதா எனக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 2 நாள் தான் ஆச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 நாள் தான் ஆச்சு. இது 782 மறுபடியும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் 2ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்கன்னா 362ன்னு எதிர்பார்க்குறேன். 362க்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து 632ன்னு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி 362 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் நம்ம எதிர்பார்க்குறோம். 962 இந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது. 62ங்கிறது நிறைய மேட்சாக இருக்குங்க. அதை தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். 562, அதே மாதிரி 362, 262 இந்த மாதிரி நம்பர்கள் நிறையா வர்றதுனால நான் அந்த கணக்கில் என்ன சொல்கிறேன்னா 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எனக்கு இந்த அடிஷ்னலாக வந்து 1ஆம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னா எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 2ஆம் நம்பர் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் இருக்குது, ஆட்டத்தில் வரணும். 3ஆம் நம்பர் வருது, சரியா? இது எனக்கு நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. இதை தாண்டி வந்தால் எனக்கு அந்த இந்த நம்பர் வந்துடும். அதுக்குள்ளே தான், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு 5 2 4 3ங்கிறதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்தது 4 நம்பர், அதில் 3 நம்பருமே நாளைக்கு ஃபுல்லாகவே செட்டாக இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.